அமெரிக்கா போய்ட்டு அவனுக்கு பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லைன்னா அங்கேருந்து வந்து என் மர்ம பர்மகன பர்கிட்டயோ யார்கிட்டயோ கிட்ட கேட்டால் ஆயிரம் கருத்துக்களை சொல்லுவார்கள் பேசுவதற்கு இந்த நாட்டை பற்றி பேசுவதற்கு மக்களை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கின்றன பாவேந்திரன் பாரதிதாசன் சொல்வாள் சித்திரை சோலைகளை உம்மை நன்கு திருத்தையில் இப்பாரினே எத்தனை தோழர்கள் ரத்தம் சுரிந்தனரோ உந்தன் வேறினிலே என்று இந்த நாடு சித்திரை சோலையாக மாறுவதற்கு ரத்தம் சிந்துகின்ற எண்ணற்றவர்கள் எல்லோருமே இன்றைக்கு வாட்டத்தில் இருக்கிறார்கள் சிக்கலில் இருக்கிறார்கள் எல்லோரும் எல்லா திரும்புற பக்கமெல்லாம் போராட்டம் ஏழாம் தேதி இந்த நெசவாளர்கள் வாழ் உரிமை மீட்பு மாநாடு அண்ணன் போய் பேசிட்டு இருந்தாங்க நெசவாளர்கள் இந்த மூத்த தொழில் மூத்த தொழில் நெசவு தொழில் அவ்வளோ சிக்கல் அந்த தொழில் அழிகிற நிலைமையில் இருக்கு அந்த மக்கள் அவ்வளோ துன்பப்படுறாங்க ஒரு நாளைக்கு அவர்கள் வந்து எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நெசவு செய்தால் தான் முந்நூறுபா ஊதியம் வாங்குற அளவுக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது இப்படி எல்லாமே பிரச்சனை ஆனால் இங்கேருந்து ஒருத்தர் அமெரிக்கா போனால்ல போயிட்டு இந்த தமிழ்நாட்டில் உள்ள சிக்கல்களை பேசுறதுக்கு நீ வந்து இங்கே ஒரு அரசு நடக்குது அந்த அரசு அப்படி செய்து இப்படி செய்து நீங்கள் எது வேணாலும் கொண்டாடிக்கும் எது வேணாலும் குழந்தைக்கும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை இருக்கிற சிக்கல்களை நாங்கள் எடுத்து சொல்கிறோம் ஆனால் அங்கே போய் அண்ணன் சென்றமன் சீமான் மயிரை எதுக்கிட்ட நாயா அங்க போயிட்டு ஆடு மாடுகளோடு பேசுபவர்களுக்கு நமக்கு என்ன கவலை அவர்கள் முத்தி விட்டது மருத்துவமனை மைராண்டி நீ வட்டி வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சு சாப்பிடறோம் உழைப்பை பத்தி உனக்கு என்னடா தெரியும் உழைப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும் யார பேசுற எங்க போயிட்டு பேசுற வா எத்தனை பிரச்சனைகள் இந்த நாட்டில் யார அனுமதியா இருக்கா இந்த நாட்டில் பெத்த பெத்த பிள்ளைகளை கழுத்த இருக்கிற மாதிரி மரங்களை வெட்டி மாமரங்களை வெட்டி குமிச்சு வச்சிருக்கான் இந்த மாசம் பூரா நீங்க பார்த்திருப்பீங்க மாங்காய் விற்பனை இல்லை மா பயிரிட முடிவில்லை மாங்காயில வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் எடுத்து சுமை உந்துகளை கொண்டு போயிட்டு குப்பையில கொட்டுறான் வண்டி வண்டி லாரியில் குப்பையில கொட்டுறான் மா எல்லா இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் மாங்காய் காக்கிதான் இந்த சீசன்ல அப்போ ஒரு இடத்துல மாங்காய் தேவைப்படும் ஒரு அரசு அதை வாங்கி அங்க கடத்தலாம் இல்லை கர்நாடக அரசு அவன் பெத்தவனே அப்பனா இருக்கிறான் அவன் ஒரு லட்சம் டன்னு

யார் இங்க சரியா இருக்க யார் சரியா இருக்கும் மருத்துவர்கள் மாணவர்களை உருவாக்குற ஆசிரியர்கள் நெசவாளர்கள் உழவர்கள் பஞ்சு பஞ்சு தயார் பண்ணி கொடு பஞ்சு விளைவித்து கொடுக்குற அந்த விவசாயி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்ததில் பஞ்சை எடுத்துன்னு போய் அவன் ஒவ்வொரு நாளும் அந்த வயலில் போய் பறித்து பறித்து கொண்டு வந்து பஞ்சு வேற இந்த கூக்காஞ்சி வேற எடுத்துட்டு பஞ்சை எடுத்து கட் கட்டி கொண்டு போய் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த கொண்டு கொடுத்துட்டு விலை கட்டுப்படியால் இந்த பஞ்சை பறித்த பஞ்சு பறித்த விலை கூட எங்களுக்கு வரல அப்படின்ட்டு ரோட்டில் வந்து போராடுறான் எப்படியா விவசாயம் நடக்கும் உண்மை மாதிரி வட்டிக்கு வாங்கி சாப்பிட்றவங்க நாங்கள் உழைத்து சாப்பிட்ற உழைப்பாளிகளுதான தெரியும் எங்களுக்கு நான் வடக்கு எனக்கு கிழிக்கணும்னா கிழிப்போம் இதுக்கு இதுக்கு மேல சுபவெரம் பாண்டியா எச்சரிக்கையா சொல்றேன் உதவிங்க உனக்கு பிச்சைக்காது ஒரு கூட்டம் போனாக்கா ஒரு இருபத்தஞ்சாயிரூவா கொடுக்குறாங்க அந்த கலைஞர் தொலைக்காட்சியில் ஏதோ கொடுக்குறாங்க வாங்கி திங்கிற திங்கடு போடா நாம் தமிழ் கட்சியோட கருத்து இல்லை நாம் தமிழ் கட்சியோட கருத்து இல்லை என்ன உனக்கு சிக்கல் வருது பேசு வா பேசுவோம் இந்த நாடு இந்த உங்கள் ஸ்டாலின் அரசு இந்த திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கு என்னது கீழ்த்திடுச்சு வா பார்ப்போம் கீழ்த்தது என்ன தைத்தது என்ன ஒன்றுமே இல்லையா காசை வச்சு காசை வச்சுக்கிட்டு ஒரு டாஸ்மார்க்கில் வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருதுன்றான் அதே ஐம்பதாயிரம் கோடி சைடில் அறிவாலயத்துக்கு போகுதுன்றான் அதே ஐம்பதாயிரம் கோடி சைடில் அறுபதுக்கு அதாவது பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபாய் இருபது ரூபாய் ரெண்டு அது இல்லாமல் அது வந்து செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போகுது அந்த இதில் வந்து கரூர் மாவட்டத்தில் இப்போ ஒரு பத்திரிக்கையாளர் சொல்லியிருக்கா கரூர் கரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் சலவை இயந்திரம் இறக்கியிருக்கானுங்களா ஒரு லட்சம் மிக்ஸி இறக்கியிருக்கானுங்களா ஆர்டர் கொடுத்து இறக்கியிருக்கா ஓட்டுக்கு கொடுக்குறதுக்கு அஞ்சு ஓட்டு உள்ள உங்களுக்கு பத்து ஓட்டு உள்ள குடும்பத்துக்கு ஒரு இது சலவை இயந்திரமோ அஞ்சு ஓட்டு உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிக்ஸி காசை கொள்ள அடித்து வச்சுட்டு இறக்குறானுங்க நாங்கள் அப்படியேடா பண்ணுறோம் பிக்ஸியை எடுத்து கட்சி நடத்துகிறோம் இந்த மக்களுக்கும் அந்த மண்ணுக்கு அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்கிறோம் உன்ன மாறி மனிதன் சம்பாரிச்சு சம்பாரிச்சது ரத்தத்தை சுரண்ட மாதிரி சொல்லி வட்டிக்கு வாங்கி சாப்பிடுற குடும்பம் நாங்க உழைக்கிற குடும்பம் சுபோர பாண்டியா மரியாதைய அடுத்த நாள்